அவன் என்ன கொடுமைகளை செய்ய போகிறானோ என்று பதட்டத்தோடு அங்கே ராணுவமயமாக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது சிங்களமயமாக்கல். சிங்களமயமாக்கல் என்பது இன்றைக்கு திரிகோணமலையிலே தொடங்கி முல்லைத்தீவு வரை கிட்டத்தட்ட 1,00,000 குடும்பங்களை குடியேற்றி விட்டார்கள். அங்கே வீடுகளிலே இருக்கக்கூடிய தமிழர்களை அடித்து விரட்டிவிட்டு மொத்த சிங்களர்களையும் கட்டாயப்படுத்தி நம்முடைய தமிழ் சொந்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எந்த நிலத்தை ஈழம் என்று சொல்லுகிறீர்களோ, எந்த நிலத்தை என் வீர பரம்பரை ஆண்டது என்று நாம் கருதுகிறோமோ அந்த நிலம் இன்றைக்கு சிங்களர்களுடைய குடியேற்ற பகுதியாக மாறிவிட்டது. இன்றைக்கு நீங்கள் சர்வதேச அமைப்புகளுக்கெல்லாம் நாம் அழுத்தம் கொடுத்து அங்கே பொதுசன வாக்கெடுப்பு நிகழ்த்த வேண்டும் என்றாலும் கூட இன்றைக்கு சிங்களவர்கள் தமிழர்களைப் போல உருமாறி தமிழர்களாக தமிழ் நிலங்களை, தமிழருடைய சொந்தங்களுடைய வீடுகளை, அவர்களுடைய பொருட்களை எல்லாவற்றையும் வலுக்கட்டாயமாக அடித்தவர்களை வெளியேற்றிவிட்டு, ஒரு நண்பன், என்னுடைய நண்பன் அங்கே டீ கடை நடத்தி கொண்டிருக்கிறான். போரிலே எல்லோரும் இழந்து விட்டார்கள். தன்னுடைய தங்கையின் கணவன் வீரமரணம் எய்திவிட்டான். புலி அமைப்பிலே இருந்து இந்த நாட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்து விட்டான். அங்கே ஒரு டீ கடை நடத்திக் கொண்டிருக்கிறான். ஒரு சிங்களவன் அந்த அவர்களை குடும்பத்தோடு அடித்து விரட்டிவிட்டு அந்த கடையை அவன் ஆக்கிரமிக்கிறான். அந்த அளவிற்கு அங்கே சிங்களமயமாதல் மிக கொடூரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இன்னலுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய தமிழ் சொந்தங்கள். அடுத்தது பௌத்தமயமாதல் மிக கொடூரமானது இதுதான். இங்க ஸ்ரீலங்காவிலே இருக்கின்ற நம்முடைய தமிழ் கடவுள்களை எல்லாம், கோயில்களை எல்லாம் வேண்டுமென்றே அழித்துவிட்டு எல்லா இடங்களிலும் பௌத்த விக்கிரகங்களை நடுகிறார்கள். பூமியை தோண்டி ஆழம் 30 அடி, 300 அடி, 200 அடி என்று குழிகளை தோண்டி அந்த குழிகளுக்குள்ளே பௌத்த விக்கிரகங்களை எல்லாம் மூடி வைத்து விட்டு சென்று விடுகிறார்கள். அகழ்வாராய்ச்சி செய்து பிற்காலத்திலே நிரூபிக்கப் போகிறார்களாம், இதையெல்லாம் பௌத்த ஆண்ட இடம், இங்கே எல்லாம் வாழ்ந்தவர்கள் எல்லாம் சிங்களர்கள், நீங்கள் தான் எங்களை வெளியேற்றினீர்கள் என்று அவர்களை அங்கே கொடிநாட்டப் போகிறார்களாம். அந்த இடங்களை எல்லாம் என்று தமிழன் இன்னைக்கு தமிழ் ஈழம் என்று சொல்லுகின்ற இடங்களை எல்லாம் பௌத்த சிங்களம் ஆண்ட இடம், பௌத்த சிங்களத்திற்கு சொந்தமான இடம் என்று வலியுறுத்த போகிறார்களாம். இந்த மூன்று விஷயங்களில் இருந்தும் அந்த மக்களை நாம் இன்றைக்கு காப்பாற்ற வேண்டும். தோழர் வேலுமணி ஐயா சொன்னது போல மெழுகுவர்த்தி ஏந்துவதோ, அடையாள போராட்டம், அடையாள உண்ணாவிரதம் இருப்பதோ, வெறும் ஈழ பிரச்சனையை அரசியலாக்கி தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்கும் தன்னுடைய செல்வாக்கை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதற்கும் போராட்டங்களை தயவு செய்து நடத்தாதீர்கள். இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நிறுத்திக் கொள்ளுங்கள். அங்கே உயிரோடு செத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழனை காப்பாற்ற, அந்த சிங்களமயமாதலை தடுத்து நிறுத்த, அவர்களுடைய அந்த அந்த ராணுவமயமாதலை தடுத்து நிறுத்த, அந்த பௌத்த மயமாதலை தடுத்து நிறுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான போராட்டம் உங்களிடம் இருந்தால் மக்களிடம் வாருங்கள், மக்களை ஒன்று திரட்டுங்கள், மக்களிடம் வந்து நின்று அந்த போராட்டத்தை அறிவியுங்கள். அதற்காக நாம் ஒன்றிணைவோம், அதற்காக நாம் போராடுவோம், அதற்காக மட்டும்தான் நம்முடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.